திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது தொழில் மற்றும் பொருளாதாரம் மேம்படுறதுக்கு நம்ம வணங்க வேண்டிய ஸ்தலம் ஆப்த சகாயேஸ்வரர் கோயில், தென்குரங்காடுதுறை. பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் 31வது தலமாக விளங்குறது இந்த தென்குரங்காடுதுறை. இன்றைக்கி இருக்க வழக்கத்தில் இதை ஆடுதுறை அப்படின்னு அழைக்கிறாங்க. தொழில் மற்றும் செல்வ வளம் பெறுகிறதுக்கும், தந்தை மகன் உறவில் ஏற்படுற விரிசல்கள் நீங்கிறதுக்கும், நினைச்ச காரியங்கள்லாம் நமக்கு கைகூடுறதுக்கும் இந்த தல இறைவனை வணங்கணும் அப்படின்னு தல வரலாறு சொல்லுது. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் ஆப்த சகாயேஸ்வரர், இறைவியுடைய பெயர் பவள கொடி அம்மை. இந்த தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய பதிகம் 1, திருஞான சம்பந்தருடைய பதிகம் 1 அப்படின்னு மொத்தம் 2 பதிகங்கள் இருக்கு. TIRUGYANASAMBANDAR அவரோட பதிகத்தை பாடி இந்த தல இறைவனை கும்பிடுறவங்களுக்கு வானவர்களோடு உறையும் சிறப்பை பெறுவார்கள் அப்படின்னு அவரோட பாடலில் குறிப்பிட்டிருக்கார். இந்த தலத்தில் இருக்க இறைவனை வணங்குறதுனால பற்றுகின்ற தீவினைகள் எல்லாம் நமக்கு கெட்டுவிடும் அப்படின்னு தன்னோட பதிகத்தில் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கார். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் கும்பகோணத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் மயிலாடுதுறையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ரயில் நிலையம் ஆடுதுறை. இது கும்பகோணம் மயிலாடுதுறை ரயில் மார்க்கத்தில் இருக்குது. மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் போகிற சாலை வழியாக வரும்போது ஆடுதுறை அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்தில் இருந்து கும்பகோணம் சாலையில் கொஞ்சம் தொலைவில் போனோம்னா சாலையோரத்தில் இருக்கிற குளத்தை ஒட்டி இடதுபுறமாக திரும்பி போனோம்னா சாலையில் வலது பக்க வீதியில் திரும்பினோம்னா இந்த ஆலயம் இருக்குது. ஆடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. காவேரி நதியுடைய தென்கரையில் அமைஞ்சிருக்கிறனாலையும் ராமாயணத்தில் வர்ற சுக்ரீவன் இந்த இறைவனை வழிபட்டதாலையும் இந்த தலத்துக்கு தென்குரங்காடுதுறை அப்படிங்கிற பேர் வந்தது. சோழ மன்னராக இருக்கிற கண்டராதித்த சோழனுடைய மனைவி செம்பியன் மாதேவியால் கற்றளியாக கட்டுவிக்கப்பட்டது இந்த ஆலயம். கிழக்கு நோக்கி இருக்கிற 3 நிலை ராஜகோபுரத்தோட 2 பிரகாரங்களோட இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோபுர வாயில கடந்து போனோம்னா கொடிமரத்து விநாயகர் பலிபீடத்தை சிறிய மண்டபத்துள்ள அமைஞ்சிருக்க நந்தியையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். அகன்ற வெளிப்பக்க பெரிய பெரிய பிரகாரத்தை வலம் வந்து உள்ளே போனோம்னா மணிமண்டபத்தை நம்ம பார்க்கலாம். அந்த மண்டபத்துக்கு தென்புற சுவத்தில் இந்த தலத்துடைய தேவார பதிகங்களையும் திருப்புகழ் பாடல்களையும் கல்லெழுத்துக்களில் வடித்துள்ளதை வந்து நம்ம பார்க்கலாம். வெளிப்பிரகாரத்தில் விஸ்வநாதர், அம்பாள் விசாலாட்சி, விநாயகர், சூரியன், சந்திரன், நவகிரகம் மற்றும் முருகன் ஆகியோரோட சந்நிதிகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அம்பாள் பவளக்கொடியம்மையுடைய சந்நிதி வெளிப்பிரகாரத்தில் ரெண்டாவது வாயிலுக்கு முன்ன தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அதுக்கு எய்தாப்புல எழுந்திருள்ள பிள்ளையாரையும் தரிசனம் பண்ணணும். உள்ளே போனோம்னா எய்தாப்புல தோன்ற மண்டபத்துக்கு மேல் மாடத்தில் ஆப்த சகாயேஸ்வரர் சுக்ரீவன் அவரை வணங்குற காட்சியும், சுக்ரீவனை அன்னப்பறவையாகவும் அவனுடைய தேவிய பாரிஜாத மரமாகவும் இறைவன் உருமாற்று அருளிய தல வரலாற்று காட்சிகளை சுதை வேலைப்பாட்டில் அழகுற அமைச்சு வச்சிருக்காங்க. அடுத்துள்ள மூன்றாம் வாயில கடந்து போனோம்னா நேர பலிபீடம் நந்தி இருக்கு. கருவறையில் வாயிலாக கம்பீரமாக காத்து நிற்கிற புடை சிற்பமாக விளங்குற 2 துவார பாலகர்களையும் நம்ம பார்க்கலாம். இறைவன் ஆப்த சகாயேஸ்வரர் சன்னதி ரெண்டாவது உள்பிரகாரத்தில் இருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மூலவர் கொடிகண்டுள்ள கருவறையை சுற்றிலும் அகழி போன்ற அமைப்பு இருக்கு. கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், அகத்தியர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை இவங்க சந்நிதி எல்லாம் இருக்கு. இந்த கோயிலை கற்கோயிலாக அமைச்ச கண்டராயத்தியர் தேவியரான செம்பியன் மாதேவியார் சிவபெருமான வழிபடுவது போல அமைஞ்சிருக்க புடைப்பு சிற்பத்தை இங்கே வந்து நம்ம கருவறையில் காணலாம். கருவறை சுற்று பிரகாரத்தில் வள்ளி தெய்வானோட எழுந்திருக்கிற முருகப்பெருமான் சன்னதி, கஜலட்சுமி சன்னதி இருக்கு. வடக்கு நோக்கி சன்னதியில் 8 திருக்கரங்களுடைய காட்சி தர்ற துர்காதேவியும், அதுக்கு பக்கத்தில் கங்கா விசர்ஜன மூர்த்தியும் பைரவ மூர்த்தியும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் விஷ்ணு துர்கை சன்னதி இருக்கு. அம்பாள் பவளக்குடி அம்மை சன்னதியை வலம் வரும்போது பின்புற சுவர்களில் சுக்ரீவன் சிவபூஜை செய்யும் புடைப்பு சிற்பத்தையும் செம்பியன் மாதேவி சிவபூஜை செய்யும் புடைப்பு சிற்பத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த தலத்துக்கு தலவிருட்சமாக இருக்கிறது பவளமல்லி மரம். தீர்த்தங்களாக இருக்கிறது சகாய தீர்த்தம். கோயிலுக்கு ஏய்த்தாப்புல சூரியர் தீர்த்தமும் இருக்கு.
ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில் சூரியனுடைய ஒளி கிரணங்கள் சன்னதிக்கு எய்தாப்பில் இருக்கிற சூரிய தீர்த்தத்தில் பிரதிபலிச்சுட்டு அதை கடந்து வந்து சுவாமி மேலே படுது. சூரியன் சனி பகவானுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டா தந்தை மகன் உறவில் உள்ள பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதும், தொழில் மற்றும் பொருளாதாரம் மேம்பட இங்கு பிரார்த்தனை செய்தால் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்கள் நம்பிக்கை. பௌர்ணமி அன்னைக்கு அகத்தியருக்கு சந்தனாதி தைலம் சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தென்குரங்காட்டுதுறைக்கு பக்கத்திலேயே மருத்துவக்குடி அப்படிங்கிற பேருள்ள ஒரு ஸ்தலம் இருக்குது. இந்த தல கல்வெட்டிலேயே அதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மருத்துவக்குடிய இரு இடைக்குளம் அப்படின்னு தேவார வைப்பு தலமாக குறிப்பிடப்படுது. தென்குரங்காடுதுறை சிவனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் மருத்துவக்குடிக்கு போய் அங்கே அருள்பாலிக்கிற சிவனையும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும் அப்படிங்கிறது ஐதீகம். TIRUGYANASAMBANDAR அவரோட பாடலில் பாடியிருக்காரு. பரவ கெடும்வல் வினையா வினை பாரிடன் சூழ இரவீர் புறங்காட்டிடை நின் ரெறியாடி அரவ சடையந்தன்னன் மேய வளகார் குரவ பொழில் சூழ் குரங்காடு துறையே நல்லார் பயில்காழியுன் ஞான சம்பந்தன் கொல்லேருடையான் குரங்காடு துறைமேல் சொல்லார் தமிழ்மாலை பத்து தொழுந்தேத்த வல்லார் அவர் வானவரோடு உறைவாரே. TIRUGYANASAMBANDAR அவரோட பதிகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிற மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் ஒரு முறை கண்டிப்பாக தென்குரங்காடுதுறை ஆலயத்துக்கு வந்து ஆப்த சகாயேஸ்வரரையும் பவளக்கொடியம்மையையும் தரிசனம் பண்ணி எல்லா அருளும் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கிடைக்கணும், இறைவன் அம்மன் அருள் பாலிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம PARVATI பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.